Comrades, 2025 ஒரு இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு. என்னடா சொல்ற, 2025 இனப்படுகொலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் தோழர்களே. ஆக்சுவலாக வந்து காசாவில் இருக்கிற பாலஸ்தீனா அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து இஸ்ரேலை சார்ந்த அந்த அரசாங்கம் வந்து அணுகுண்டு போட்டு தரவழி மூலயமா சுக்குநூறாக அடித்து உடச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறது நம்மளுக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா இது வந்து இதுக்கு மெயின் முக்கிய காரணம் வந்து அமெரிக்கான்னு சொல்கிறாங்க. இது எதனாலனா வந்து ஐநா சபையில் வந்து இந்த மாதிரி ஒரு வார் நடக்குது அப்படின்னா இது பல கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் வந்து இது மாதிரி இந்த வார் நடக்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டில் இருக்கிற உறுப்பினர்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்பாங்க. ஒப்பீனியன் கேட்கும்போது எல்லா நாட்டுக்காரங்களும் இந்த இது வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கு, இந்த வார் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு சார்ந்த ட்ரம்ப் மட்டுமே இந்த வார் வந்து நாங்கள் இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போக இது மிகப்பெரிய கேள்விக்குறியாக போய் நிற்கிது. இதுக்காக போய் எந்த ஒரு நாடுமே வந்து இப்போ போய் அமெரிக்கா வந்து கொஸ்டின் கேட்கல. ஐநா சபையில் இருக்காங்க, யாருமே வந்து கொஸ்டின் கேட்கவே இல்லை. கொஸ்டின் கேட்காம இருக்கிறதுனால எந்த ஒரு நாடுமே வந்து அந்த இஸ்ரேலையோ கொஸ்டின் கேட்கல, இஸ்ரேலுக்கு வந்து எதிராக போய் நிற்கல, பாலஸ்தீனா மக்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணாமல், பக்கத்து நாடுகள் கூட எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணாமல் ரொம்ப ஒரு கேள்வி கடத்துக்கு தான் போய் நிற்கிறாங்க அவங்க. இது வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அந்த நாட்டு மக்கள் பேசுறதை நான் வந்து உங்களுக்கு இதில் ப்ளே பண்ணி விட்றேன்.
4 மணி அளவில் புறப்பட்ட நாங்கள் காலை 6 மணிக்கு இங்கு வந்தோம். போக்குவரத்து நெரிசல் அதிகம். எங்களுடன் உள்ள குழந்தைகள் உடல் நலமின்றி உள்ளனர். பிறந்து 45 நாட்களே ஆன பச்சிளம் குழந்தை இறக்கும் நிலையில் பெரிதும் சிரமப்படுகிறார். பேரழிவு மிக்க சூழல் நிலவுகிறது. இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என முழு உலகத்தையும் வேண்டுகிறோம்.
எங்களுக்கு போர் வேண்டாம், நிறுத்துங்கள். மீண்டும் போரை அவர்கள் ஏன் தொடங்கினார்கள் என்று தெரியவில்லை. முதல் போரில் இருந்தே நாங்கள் மீளவில்லை. என் மகளுக்கு இதய நோயும் தலையில் காயமும் உள்ளது. என்னிடம் பணம் இல்லாததால் டேர் அல் பலாவுக்கு நடந்தே செல்கிறேன்.
பாலஸ்தீன மக்களுக்கு வந்து அணுகுண்டு மட்டும்தான் போட்டு கொள்றாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு வந்து உணவு, உண்ண உணவு, உடுத்த உடை, ஆடம்பரத்துக்கு ஒரு ஆடம்பர வாழ்க்கை இல்லாமல் போனால் கூட அத்தியாவசியத்துக்கு தேவையானது எதுவுமே அவங்களுக்கு கொடுக்காம குண்டு மூலியமா கொல்றதுன்னு இல்லாமல் அவங்கள வந்து பசி பட்டினி மூலமாகவும் கொல்றாங்க. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இது வந்து நடந்தது நம்ம பக்கத்து நாட்டில் ஒரு டைம் நடந்துச்சு. அதே மாதிரி இப்போ இந்த நாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த அளவு ஒரு கொடூரம் வந்து எந்த ஒரு நாட்டிலையுமே நடந்ததில்லை. இது வந்து ஏன் இவ்வளோ ஒரு மனுஷனே மனுஷனை கொல்றதுங்கிறது எந்த அளவு ஒரு, ஏன்னா நான் வந்து சிண்ட்லர் லிஸ்ட்னு ஒரு படம் பார்த்துருக்கேன். சிண்ட்லர் லிஸ்ட் படத்தில் வந்து ஒரு இனப்படுகொலையை நான் இது வரைக்கும் நேரில் பார்த்ததில்லை. அந்த படத்தில் நான் பார்த்துட்டு இப்போ வரையும் எனக்கு அந்த தாக்கம் வந்து இன்னும் போகவே இல்லை. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ண வேணாம், ஷேர் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு உங்களுக்கு ஒரு மனிதாபிமானம் இருக்குது, நான் இந்த நாட்டில் வாழ்கிறேன், இந்த மனுஷங்களை எதாவது பண்ணுனா துன்புறுத்தினா எனக்கு பிடிக்காது அப்படின்னு நீங்கள் சொல்கிற நீங்கள் ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த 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 வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ண எதுவுமே பண்ணலாம். நீங்கள் போயிட்டு இது மாதிரி வீடியோ எடுத்து போடலாம், இல்லைனா வந்து ஏதோ ஒரு ட்விட்டரில் போயிட்டு ட்வீட் பண்ணலாம், இல்லை வந்து இன்ஸ்டாகிராமில் பேசலாம், இல்லை எதுனா ஒன்று ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஏன்னா நம்ம இங்கே பேசுறதுனால அங்கே என்னடா நடந்துரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஐநா சபை இருக்கிற எல்லா நாடுகளுமே வந்து இந்த மாதிரி ஒரு வார் நடக்கும்போது இதுக்காக வந்து அந்த நாட்டுக்கு வந்து இப்போ வந்து பாலஸ்தீனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு நாடு போயிருந்ததுன்னா அந்த நாடு வந்து இந்த அளவு இதாக இருக்காது. ஏன்னா இப்போ சாப்பாடு கூட கிடைக்காம அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. இதை வந்து நம்ம நாட்டை ஆள்ற ஒரு கையில மட்டுமே இந்த நாடு கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம ஓட்டு போட்ட எல்லாத்தோட கையிலையுமே இந்த நாடு இருக்கு. அதை தயவு செஞ்சு இதை வந்து நீங்க இதை பத்தி பேசுங்க. இதை பத்தி எல்லா ஒரு யூடியூப் சேனலும் பேசுங்க. நான் வந்து சின்ன ஒரு யூடியூப் சேனல் தான், நான் சும்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிச்சது. இதை பத்தி நான் ஏன் பேசுறேன்னா, எனக்கு பின்னாடி போஸ்டர் இருக்குல்ல, இந்த போஸ்ட்ல இருக்க சேகுவேரா, அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் இவங்க எல்லாருமே வந்து அநீதியை கண்டு கோபம் வந்ததுன்னா நீ என் தோழனேன்னு சொல்லிட்டு சொன்ன சேகுவேரா ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நான் இதை பேசலன்னா, ஆக்சுவலாக நான் சேகுவேரா இவங்கெல்லாம் எல்லாத்தையும் படித்து என் கொள்கை தலைவராக எடுத்துக்கிட்டது வந்து நான் 12ஆம் படிக்கும்போது எடுத்துட்டேன். 12ஆம் படிக்கும்போது எடுத்து நான் இவ்வளோ தூரம் நான் இவங்களை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கேன். படித்து நான் இவங்க இந்த ஒரு இப்படி ஒரு அநீதி நடக்கிறத வந்து நான் வந்து இதை பற்றி நான் பேசாமல் இருந்தேன்னா என் மனசாட்சி என்னை உறுத்தும். அதனால தயவு செஞ்சு இதை பற்றி நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுங்க. இதை பற்றி பேசுறதுனால நம்ம பெருசாக ஒரு தீர்வை கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால நம்ம நாட்டு மூலியமா இஸ்ரேலுக்கும் நம்ம நாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு வந்து நம்ம மக்கள் தான், நம்ம மக்கள் வந்து அதுக்கு வந்து விவாதம் கொடுக்கறதுனால, கான்ட்ரவர்சி பண்றதுனால இந்த பாலஸ்தீனா மக்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இதை கொடுக்க முடியும். நாடு கொடுக்கல அப்படின்னாலும் நம்ம நாட்டுல எங்கேயோ இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா நம்ம நிற்போம். ஓகேவா? ஜெய்பீம்.